என்னது இது? ஆன்லைன் ட்ரேடிங்கா?
குரூப்ல ஆட் பண்ணிருக்காங்க.
ஸ்டாக் மார்க்கெட் பற்றின டீட்டெயில்ஸ் அனுப்பிச்சிருக்காங்க.
நான் ஆன்லைனில் ட்ரேடிங் கால்ஸ் வாங்கி ஒன் லேக் இன்வெஸ்ட் பண்ணி டூ டேஸில் ஃபிஃப்டி தௌசண்ட் ஏர்ன் பண்ணியிருக்கேன்.
நாம ஏன் இந்த ட்ரேடிங் பண்ணக்கூடாது? Well check. பரவாயில்லையே, ட்ரேடிங்கில் இவ்வளோ சம்பாதிக்க முடியுமா?
லிங்க் அனுப்பியிருக்காங்க.
Account number paid successfully. Two days ஆச்சு, வாலெட்டில் செக் பண்ணி பார்ப்போமே. இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Twenty thousand credited. Withdraw பண்ணிடுவோம். ஆ, என்னாச்சு? நான் வித்ட்ராவல் ஆக மாட்டேங்குது. வித்ட்ராவலே பண்ண முடியலையே.
குரூப்ல இருந்து ரிமூவ் பண்ணிருக்காங்க.
ஏமாந்துட்டேன். வீட்ல கேட்டா என்ன பதில் சொல்றது?
அக்கா, என்னக்கா பண்ணிட்டு இருக்க?
ஸ்டாக் மார்க்கெட்ல பணம் போட்டு ஏமாந்துட்டேன். அதுவும் இல்லாம சேவிங்ஸ்ல இருந்து எல்லாத்தையுமே போட்டுட்டேன். என்ன பண்றதுன்னே தெரியல.
யாரோ முகம் தெரியாத நபருக்கு உங்கள் மீதும் உங்கள் வளர்ச்சியின் மீதும் என்ன அக்கறை இருக்க போகிறது? உங்களுக்கு முதலீடு செய்து லாபத்தை பெற்று தருவதற்கு அவர் யார்? உறவினர்கள், நண்பர்கள் கூட செய்யாத விஷயத்தை அவர்கள் ஏன் செய்ய வேண்டும்? நான் சொல்லும் பங்கில், நான் சொல்லும் செயலில் முதலீடு செய்தால் லட்சம் லட்சமாக லாபம் கிடைக்கும் என உங்களிடம் யாராவது கூறினால் அத்துடன் அவர்களின் சவகாசத்தையே விட்டுவிடுங்கள். மோசடி செய்யும் நபர்களுக்கு நீங்கள் லட்சத்தில் ஒருவர். ஆனால் உங்களுக்கு அது வாழ்நாள் இழப்பு. முதலீடு விஷயத்தில் பேராசையுடன் அணுகாமல் நிதானமாக அணுகி நன்கு சிந்தித்து செயல்பட்டால் இது மாதிரியான மோசடி பேர்வழிகளிடம் சிக்கி பணத்தை இழக்க வேண்டிய அவசியமே நமக்கு இருக்காது. இன்றைய டிஜிட்டல் உலகில் தொழில்நுட்ப வளர்ச்சியினை தவறாக பயன்படுத்தி சில மோசடி பேர்வழிகள் இது போன்ற குற்றச் செயல்களில் ஈடுபட்டு வருகின்றனர். Online trading scam, loan app scam, lottery ticket scam, try bank manager verification, online game scam, unauthorised link scam. இது போன்ற சைபர் குற்றம் குறித்த புகார்களுக்கு சைபர் கிரைம் காவல் நிலையத்திலோ அருகில் உள்ள காவல் நிலையத்திலோ W W dot cyber crime dot government dot in என்ற இணையதளம் வாயிலாகவோ இணைய வழி குற்றங்களுக்கான தேசிய உதவி எண் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது என்ற எண்ணுக்கோ தொடர்பு கொண்டு புகாரினை தெரிவிக்கலாம். நீங்கள் தனியாக இல்லை, உங்களுக்கு உதவி செய்ய காவல்துறை உள்ளது என்பதை நினைவில் கொள்வோம்.